வணக்கம், நமஸ்காரம். நாம் இன்னைக்கு பார்க்குறது மனிதர்களுடைய வீடுகளில் நிறைய சிரமங்கள் வருது. தேவையற்ற ஒளிச்சிதறல்கள், தேவையற்ற கூக்குரல்கள், காமக்ரோதங்கள், பலவாறு மன உளைச்சல்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது. நம்ம வீடு தான், நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நம்ம வீட்டை பொறுத்தளவில் நாம் நித்தம் கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்துகிறோம், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் நம்முடைய மனத்திலிருந்து வெளிப்படுகிற அன்வான்ட் ரேஸ், தேவையற்ற எண்ணங்கள் எல்லாமே எப்படி வரும் தெரியுமா? நம்முடைய சுவாசத்தின் வழியாக வெளியேறும். அந்த சுவாசம் முழுவதும் நம்ம வீடு முழுவதும் அறைகள் முழுவதும் பரவும். அந்த எண்ணத்தோடு நம்ம எதையாவது தொடும் பொழுது அதுலேயும் அது பதிவாகி விடும். எல்லா ஆப்ஜெக்ட்லேயும் அது பதிவாகிடும். அப்போ வெளியிலேருந்து வரக்கூடியவங்க அவங்களுடைய பார்வைகள், அவங்க நம்ம வீட்டில் தொடுறது, பொருளை தொட்டு பார்க்குறதல், பெருமூச்சு விடுதல், இது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பதிவுகள்லாம் வீடுகளில் குப்பையாக சேர்ந்துடும். இதுதான் வினை என்று பொருள். இது இந்த வினையை எப்படி கழிக்கிறது? இந்த வினையை கழிப்பதற்கு நம்ம வீடுகளில் முந்தி நிறைய சுத்தமாக தொடச்சாங்க. வீடுகளில் பொதுவாக வீட்டை பராமரித்தாங்க. இப்போ அப்படி இல்லை. ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளை உபயோகப்படுத்துனதுக்கப்புறம் தொடச்சி சுத்தமாக நீட்டாக வைக்கணும். அந்த பழக்கம் இல்லை. வீடு வாசலை சரியாக கழுவி பெருக்கி எடுத்து சுத்தப்படுத்தி வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய மனிதர்களை அவ்வளவு சீக்கிரத்தில் வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. வாசல்ல நிற்பாங்க. வாசலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலில் இருக்கக்கூடிய அந்த பாசிகள், அந்த பொருள்களை அலங்காரமாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை லாடத்தை வச்சுருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா வாசலில் திருஷ்டிக்காக சில பொருள்களை கட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டு தலைவாயிலுக்கு வெளியே ரெண்டு பக்கம் மாடா குழி இருக்கும். ஒருவருடைய எண்ணங்கள் வந்த உடனே 3D dimension ஆட்டம் ஆக்ரஷன் சக்தி அந்த மாடா குழிக்கு உண்டு. எந்த வீட்டில் தலைவாயிலுக்கு நுழைந்த உடனே ரெண்டு பக்கம் மாடா குழி இருக்குதோ அந்த வீடுகளில் திருஷ்டி விளக்குன்னு ரெண்டு விளக்கு ஏற்றுவாங்க. இதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் நாகரிகமாக போச்சு, அப்பார்ட்மெண்ட்டாக போச்சு, வீடுக்கு கோடிக்கணக்கில் கட்டுறாங்க. அப்போ ஜன்னல்களும் இப்போ உருப்படி இல்லை, ஜன்னலை யாரும் திறக்கிறது இல்லை. வீட்டுக்கு தலைவாசலில் நிலையோட ஜன்னல், அது எந்த சாஸ்திரத்துலையும் இடம்பெறலை. அப்படி இது ஒரு தலைவாசலுக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்கணும், அது யாரும் கடைப்பிடிக்கிறது இல்லை. தலைவாசலில் கீ படி போடணும், அதாவது நிலப்படி மாதிரி கீ படி போடணும். அதே மாதிரி அந்த காலத்தில் வெண்டிலேட்டர் வச்சு வீடு கட்டினாங்க. தேவையற்ற அன்வான்ட் எனர்ஜி வெளியேறதுக்கு வெண்டிலேட்டர் வச்சுருந்தாங்க. அடைபற்ற காற்று வெளியேறிடும். நீங்கள் வீட்டை பூட்டிட்டு எங்கேயா 2 நாள் 3 நாள் போயிட்டு வந்தீங்கன்னா குப்புன்னு ஒரு வாடை அடிக்கும். அதுதான் மலம்னு பேர். அதுக்கு பேர் வீட்டுக்குரிய அந்த பேட் எனர்ஜி அதில் இருக்கும். அதனால் வந்த உடனே என்ன செய்யணும், எல்லாரும் வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க.
யாராவது நல்ல திடகாத்திரமான ஆட்கள் உள்ளே போய் கதவு ஜன்னல்லாம் திறந்து விட்டு கொஞ்ச நேரம் ஏர் சர்க்குலேஷன் ஆனதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளார போகணும். அப்படி வெளியே இருந்து விட்டு வீட்டை பூட்டிட்டு 3 நாள் ஒரு வாரம் கழித்து டூர் போயிட்டோ வேறு எங்கேயோ போயிட்டோ வந்து உடனே அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வயிறு சம்பந்தமான உபத்திரம் வந்துடும். அது வந்து சுவாசம் நேராக போயிடும். இப்போ வீட்டினுடைய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அதுக்குள்ளே போயிடும். இது ஒரு அடிப்படையான உண்மை. அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த மாதிரி வீட்டிற்குள்ளரையே அவர்கள் ஒரு வேலை செய்து விட்டு போவார்கள். நடு ஹாலில் ஒரு பெரிய தண்ணீர் பானையை கொண்டாந்து வைப்பாங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு பெரிய பானையில் தண்ணீர், காப்பர் பானையில் தண்ணீர் வச்சுட்டு திறந்து விட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடானது வெளியில் காற்று வெளிச்சம் மழையில் சுற்றும் பொழுது உள்ளுக்குள்ளர காற்றோட்டம் இல்லாட்டில் இந்த நீரிலிருந்து வெளிப்படுகிற அந்த சக்தியானது தேவையில்லாத ஆற்றல்கள் எல்லாம் உள்ளே இழுத்துரும். அதே போல் ஒரு வாரம் 10 நாள் வீட்டுக்குள்ளார மூடி வச்சுட்டு போன தண்ணீரை குடிக்கக்கூடாது. அந்த தண்ணீரில் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் பதியும். ஆகையினால நீங்கள் வெளியே போனாலும் உங்கள் எண்ணங்கள் உங்களை தொடர்பு கொள்கிறவங்க உங்கள் வீட்டுக்குள் உள்ளே வரும். அப்படி தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி உள்ளவங்களை அந்த தண்ணீரை வீட்டில் வந்து ஒரு பெரிய காப்பர் பாத்திரத்தில் தண்ணீரை எல்லா ரூமுக்கும் வீட்டை பூட்டுறீங்கன்னா வச்சிடணும். அதே போல் உப்புக்கள் பெரிய பெரிய கூடைகளில் உப்புக்கல்லையும் தலைவாசலுக்கு வெளியே வைக்கலாம், உள்ளேயும் வைத்து விட்டு போகலாம். இது ஒரு அற்புதமான வேலை. அதனால் அந்த காலத்தில் எங்கேயாவது வெளியூருக்கு போனால் சொந்தக்காரங்களை வந்து 2 நாள் தங்க சொல்லுவாங்க. தங்கி இருந்து இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே தங்கி ஹால்லேயே தங்கியிருப்பாங்க. முக்கியமான அறைகளை பூட்டிட்டு போவாங்க. அது ஒரு வழக்கம் இருந்தது. ஆகையினால அந்த வீடுகள் பொறுத்தளவில் அவர்கள் உங்கள் வீட்டில் தேவையற்ற எதிர்மறை ஆற்றல்கள் உள்ளே சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கிற எந்த வேலையும் நல்ல வேலையும் வேகமாக நடக்க வாய்ப்பு இல்லை. அது கிரகங்கள் நேரம் சரியில்லைன்னா நோட்டத்துக்கிட்டு போயும் பிரயோஜனம் இல்லை. அதனால் நம்ம வீடுகளில் ஜபதபங்கள் பண்ணணும். ஜபதபங்கள் பண்ணணும். கூட்டாக சேர்ந்து மந்திரங்கள் சொல்லணும். கூட்டாக சேர்ந்து பஜனை பண்ணணும். கூட்டாக சேர்ந்து என்ன செய்யணும் அப்படின்னா சிரித்து மகிழணும். இந்த மாதிரியான ஒரு நல்ல பண்புகள் குணாதிசயங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. அதே போல் வாரத்துக்கு ஒரு முறை திருஷ்டி எடுக்கணும். வீடு முழுக்க சாம்பிராணி புகை போடணும். கங்கு போட்டு நல்ல சாம்பிராணி, வெள்ளை குங்குளியம், இந்த மாதிரி குங்குளிய புகைகள்லாம் நல்லா போட்டு வீடு முழுவதும் காட்டணும். காட்டும் பொழுது என்ன ஆகும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்யும்படி உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.